இந்த மாலை கூட்டத்திற்கு வந்திருக்கிற உங்களை தேவன் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து அறுபது நாட்கள் காலை மாலையும் தேவ சமூகத்திலே நாம் நிற்கிறோம். நிற்கிற ஒவ்வொருவருக்கும் விசேஷித்த ஆசீர்வாதத்தை தேவன் கொடுத்து வருகிறார். கேட்கிறவர்களும் பாக்கியவான்கள். ஏன்னா வேதத்தை சொல்லியிருக்கிறது, வாசிக்கிறவன், கேட்கிறவன், கை கொள்கிறவன் மூன்று பேரும் பாக்கியவான்கள்னு வெளிப்படுத்துகிற விசேஷம் சொல்லுகிறது. இன்றைக்கு கேரக்டர் ஸ்டடியில் நம்ம தானியேலை குறித்து பார்ப்போம். தானியேல் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எபிரேய வார்த்தை ஏல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேரோடு சேர்ந்து வரும். தானியேல், எசேக்கியேல், அப்புறம் என்ன போட்டிருக்கு, ஆ யோவேல். ஏல்னா காட். இந்த தேவன் வந்து ஒரு பேரோட இணைஞ்சு வருவார், சரிங்களா? அந்த பைபிளை நாத்தானி ஏல். ஆனால் இந்த ஏலுன்றதை நிறைய பேர் வேலுன்னு மாற்றிட்டாங்க. அது தப்பு. ஏலுன்னு தான் படிக்கணும், வேலுன்னு போடணும். நாத்தான் வேலுன்னு போடக்கூடாது. நாத்தானியேல், தானியேல், எசேக்கியேல் அப்படின்னு வரணும். அதான் மூல மொழியில் இருக்கு. சரி, ரைட். இன்னைக்கு தானியேல் தேவனுக்கு பிரியமான ஒரு மனிதர். எந்த கடுமையான காலத்துல, எந்த சோதனையான காலத்துல யாரெல்லாம் கர்த்தருக்காக நிற்கிறாங்களோ அவங்களையெல்லாம் கர்த்தர் பிரியமானவன் அழைக்கிறார். அல்லேலூயா. சோதனை வரும்போது உலகத்தோடு ஒத்து போறவங்களை பிரியமானவன்னு சொல்ல முடியாது ஆண்டவரால். நம்ம எதிர்த்து நின்று கர்த்தருக்காக நிற்கிறோம் பாருங்க, நம்மளை பார்த்து சொல்லுவார் ஆண்டவர், நீ எனக்கு பிரியமானவன். அல்லேலூயா. இப்ப கவனிங்க, தானியேல் புஸ்தகம் விசேஷமான புஸ்தகம், நிறைய வெளிப்பாடுகள் உள்ள புஸ்தகம், கடைசி கால சம்பவங்களை குறித்ததான சொப்பனங்கள் தரிசனங்கள் அடக்கிய ஒரு புத்தகம். இந்த தானியேலுக்கு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா அவருடைய குணம், தேவனை நேசிக்கிற நேசம், எதையும் நினைக்காம கர்த்தரை மட்டுமே நம்பி இருக்கிற ஒரு மனுஷன்தான் தானியேல். சரி, இதுல ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீம் அரசாண்ட மூன்றாம் வருஷத்திலே பாபிலோனின் ராஜாவாகிய நெபுகாத்நேச்சார் எருசலேமுக்கு வந்து அதை முற்றுகை போட்டான். எருசலேமை முற்றுகை போட்டாங்க. யார் காலத்துல? யார் காலத்துல?
யோயாக்கீம் அரசாண்ட பாபிலோனின் ராஜாவாகிய
ம் ம் யோயாக்கீம் அரசன் இல்லையா? ம் நம்ம வேத பாடம் பார்த்தா கொஞ்சம் நல்லா நிறைய நோண்ட வேண்டியிருக்கு, அப்பதான் நமக்கு எல்லாமே புரியும். இப்போ ஒன்றாம் அதிகாரம் எடுங்க, மத்தேயு. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த யோயாக்கீம் வர்றாரு. ஒன்னாம் அதிகாரத்தில் யார் வர்றாரு? யோயாக்கீம் வர்றாரு. பாருங்க, பதினோராம் வசனம் அதுலேருந்து வாசிக்கிறேன். பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போகும் காலத்தில் யோசியா எக்கோனியாவையும் அவனுடைய சகோதரரையும் பெற்றான். பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன பின்பு எக்கோனியா சலாத்தியேலை பெற்றான். சலாத்தியேல் செருபாபேலை பெற்றான். இப்போ யார் காலத்தில் போனாரு? இங்கே நம்ம பா படிச்சோம்ல தானியேல்ல. அப்போ பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலத்தில் யோயாக்கீம் என்னவா இருந்தார்? அரசனாக இருந்தார். அவர் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. சரியா? இங்கே க கவனிங்க, இந்த தலைமுறையில் நீங்கள் தலைமுறை வந்து மூன்று விதமாக மூணு ஸ்டெப்பில் சொல்லப்பட்டிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ம் சரி, பதினேழாம் வசனம், இவ்விதமாய் உண்டான தலைமுறையெல்லாம் ஆபிரகாம் முதல் தாவீது வரைக்கும் பதினாலு தலைமுறை, தாவீதிலிருந்து பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போகிறாங்க இல்லையா, அது வரைக்கும் பதினாலு தலைமுறை. அப்புறம் பாபிலோனுக்கு போன காலம் முதல் கிறிஸ்து வரைக்கும் பதினாலு. அப்ப மூ பதினாலு எவ்வளோ? நாற்பத்தி ரெண்டு தலைமுறை எழுது. சரி, இப்போ புரியுதுங்களா? இரண்டாவது பதினாலு அப்படின் போது அந்த தானியேல் எருசலேமை முற்றுகை போட்டு அங்கே இருக்கிற மனிதர்கள்லாம் சிறையாக பிடிக்கப்பட்டு போகிறாங்க. அப்போ யாரையும் பிடிச்சிட்டு போகிறாங்கன்னா தானியேலையும் பிடிச்சிட்டு போகிறாங்க. தானியேல் வந்து ஒரு சிறை கைதி. அவங்களுக்கு ஏதாவது உரிமை இருக்குமா? ஐடி கார்டு இருக்குமா? அந்த நாட்டு குடியுரிமை கிடைக்குமா? எதுவுமே கிடைக்காது. அவங்க வந்து ஒரு அடிமைகள். எல்லாம் இப்படி கட்டிடுவாங்க, கட்டி கழுத்தில் கைத்தை கட்டி இழுத்துட்டு போவாங்க. மாடெல்லாம் இழுத்துட்டு போகிறாங்களா, அப்படிதான் அடிமைகளை இழுத்துட்டு போவாங்க. அப்போ ஒரு அடிமையாக எங்கே கொண்டு போகப்படுகிறார் தானியேல்? அவரோடு கூட அவருடைய நண்பர்கள் போகிறாங்க. ரொம்ப இளம் வயது வாலிபன். அங்கே போன உடனே பார்த்தீங்கன்னா ராஜா பாபிலோன் அரசன் ஒரு சட்டம் போடுகிறான். என்னன்னா, பாபிலோன் நாட்டை அது எருசலேம் தேசத்திலேருந்து வந்தவர்களை யாரெல்லாம் திறமையான ஆள் அவங்களெல்லாம் நம்ம அரண்மனையில் கொஞ்சம் வேலைக்கு எடுக்கலாம், ஆள் எடுக்கலாம். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, அவங்களெல்லாம் நீங்கள் செக் பண்ணுங்க. அதில் யார் ஞானமா அறிவா இருக்காங்களோ அவங்களெல்லாம் எங்கே யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம அரண்மனையில் யூஸ் பண்ணிக்கலாம், பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ராஜா சொல்கிறாரு. அதை போலவே என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், தானியேலை அவனை அவனுடைய நண்பர்கள் இன்னும் நிறைய பேர், இந்த தானியேலை போலவே அவர் செலெக்ஷன் பண்ணும்போது செலெக்ஷன் கமிட்டி நிறைய பேரை செலெக்ஷன் பண்ணுது. இப்போ கவனிங்க, இப்போ புரியுதா? ஒன்றாம் வசனம் முடிஞ்சிருச்சா? புரிஞ்சிருச்சு இல்லையா?
பாபிலோனிய அரசன் நெபுகாத்நேசார் பாபிலோன் முற்றுகை போட்ட காலத்தில் அங்கிருந்து எருசலேமிலிருந்து பிடித்து கொள்ளப்பட்டு வந்ததான மனிதர்களில் ஒருவர் தான் தானியேல். இன்னும் ஆழமாக போகலாம் அவருடைய பயோகிராஃபி எடுத்தோம்னா, இருந்தாலும் இன்னைக்கு இது போதும். அப்பொழுது ஆண்டவர் யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீமையும் தேவனுடைய ஆலயத்தின் பாத்திரங்களில் சிலவற்றையும் அவன் கையில் ஒப்பு கொடுத்தார். அவன் அந்த பாத்திரங்களை சிநேயர் தேசத்தில் உள்ள தன் தேவனுடைய கோயிலுக்கு கொண்டு போய் அவைகளை தன் தேவனுடைய பண்டகசாலைக்குள் வைத்தான். ஒப்பு கொடுத்தார், கொண்டு போனா இங்க வச்சான்றது வரைக்கும் சரித்திரம் பாருங்க. நாலாயிரம் வருஷம் ஆயிப்போச்சு, மோர் தென். ஆமா, அந்த காலத்துல மூவாயிரம் நாலாயிரம் வருஷம் ஆனாலும் அந்த சரித்திரம் இங்கே எழுதி இருக்கிறதுனால நமக்கு புரியுது யாரு எங்க எடுத்துட்டு போனாங்கன்னு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர்களுக்குள்ளே ராஜ குலத்தார்களிலும் துறைமார்களிலும் யாதொரு மாசும் இல்லாதவர்களும் அழகானவர்களும் சகல ஞானத்திலும் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணர்களும் ராஜாவின் அரண்மனையிலே சேவிக்க திறமையுள்ளவர்களும் ஆகிய சில வாலிபர்களை கொண்டு வரவும். எப்படி சூஸ் பண்றாங்க பாருங்க. அது அதை பார்த்தீங்களா எப்படியெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராஜவம்சத்தில் வரணும், நல்ல துறைமார்களாக இருக்கணும், ஒரு மாசு மருவும் இருக்கக்கூடாது, எப்படி இருக்கணும், அழகாக இருக்கணும், சகல ஞானத்திலையும் தெரி இருக்கணும், அறிவில் சிறந்திருக்கணும், கல்வியில் நிபுணனாக இருக்கணும். இப்படி குவாலிஃபிகேஷன் இருக்கிற ஆளெல்லாம் கொண்டு வந்து எங்கே சார் ராஜா அரண்மனைக்கு. அப்படி தேர்ந்தெடுக்கும் பொழுது தானியேலும் அவருடைய கூட்டாளிகள் மூன்று பேரும் சேர்ந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க ஒரு ட்ரைனிங் கொடுப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஆஸ்பத்திரிக்கு போனாலும் அங்கே ஒரு ஃபார்முலா இருக்கும், அங்கே டாக்டர்ஸோ நர்ஸோ அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஏதோ ஒரு கம்பெனிக்கு போனால் அவங்களுடைய ட்ரைனிங் ஒன்று கொடுப்பாங்க. என்ன தான் தேறி இருந்தாலும் அவங்க ட்ரைனிங் கொடுப்பாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, இந்த தேர்ந்தெடுத்த நான்கு நபருக்கும் நபர்களுக்கு என்ன செய்கிறாங்கன்னா ட்ரைனிங் தராங்க. நாலாவசனம், அவர்களுக்கு கல்தேயரின் எழுத்துக்களையும் பாஷைகளையும் கற்றுக் கொடுக்கவும் ராஜா தன் பிரதானிகளின் தலைவனாகிய அஸ்பேனாசுக்கு கற்பித்தான். அவன் ஒரு கல்வியாளர், எஜுகேட்டர், எஜுகேட் பண்ணக்கூடியவர், கற்றுக் கொடுக்கக்கூடியவர். என்ன பாஷைகள், எழுத்துக்கள், அதை குறித்து தானே நல்ல அறிவுகளை, அந்த பாபிலோனுக்குரிய என்னென்னலாம் கல்வி இருக்கோ அதெல்லாம் உயர்தர கல்வியை கொடுக்குறார். ராஜா தான் உண்ணும் போஜனத்திலேயும் தான் குடிக்கும் திராட்சை ரசத்திலேயும் தினம் ஒரு பங்கை அவர்களுக்கு நியமித்து அவர்களை மூன்று வருஷம் அளவும் மூன்று வருஷம் வளர்க்கவும் அதன் முடிவிலே அவர்கள் ராஜாவுக்கு முன்பாக நிற்கும்படி செய்யவும் கட்டளையிட்டான். மூணு வருஷம் காலேஜ் ஸ்டடி மாதிரி மூணு வருஷம் அவங்கள மென்டலாக ஃபிசிக்கலாக எல்லாத்துலேயும் எக்யூப் பண்ணுறாங்க.
ராஜா கிட்ட போய் ஒர்க் பண்ணுறதுலாம் சாதாரணமான விஷயம் இல்லை. இப்போ கவர்மெண்ட் வேலைக்கு இப்போ போகிறத விட அப்போ வந்து கவர்மெண்ட்டில் வேலைக்குள்ளே போகிறது, அரண்மனைக்குள்ளே போகிறது பெரிய கஷ்டம். ஏன்னா அதனுடைய குவாலிஃபிகேஷன் அப்படி. இப்போ மூணு வருஷம் ட்ரைனிங். இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, ராஜா சொல்லிட்டாரு, ஏன் அரண்மனையில் வந்து வேலை செய்ய போகிறவனுக்கெல்லாம் இப்போலேருந்தே ராஜா சாப்பாடு கொடு. என்ன சாப்பாடு கொடு? ராஜா சாப்பாடு கொடுன்ட்டாரு. இப்போ என்ன நடக்குது பாருங்க. இந்த அவர்களுக்குள் யூத புத்திரராகிய தானியேல், அனனியா, மிஷாவேல், அசரியா என்பவர்கள் இருந்தார்கள். நாலு பேர். தானியேல், அனனியா, மிஷாவேல், அசரியா, இந்த நாலு பேர். இந்த நாலு பேருக்கு அவன் ஒரு பேரை வச்சிருவான். பாபிலோனுடைய தேவர்களுடைய பெயரை வச்சிருவான். அவங்க சாமி பேரெல்லாம் வச்சிருவான். யார் பேருக்கும்? இந்த நாலு பேர்த்துக்கும். பின்னாடி அது வருது. சரி, பிரதானிகளின் தலைவன் தானியேலுக்கு பெல்தெஷாத்சார் என்றும், அனனியாவுக்கு சாத்ராக் என்றும், மிஷாவேலுக்கு மேஷாக் என்றும், அசரியாவுக்கு ஆபேத் தேகோ என்றும் பெயரிட்டான் என்றும் மறு பெயரிட்டான். ரீநேம். கம்ப்யூட்டரில் போனீங்கன்னா ரீநேம் கேட்கும். அது மாதிரி ரீநேம் வச்சுட்டான். தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவன் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். சொல்றாரு, ஐயா ராஜா சாப்பாடு எங்களுக்கு வேண்டாம், ராஜா சாப்பாடு எங்களுக்கு வேண்டாம். என்னன்னா ராஜா வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாப்பாடு தான், ரொம்ப டேஸ்டி ஃபுட்டு தான், ஹெல்த்தியான ஃபுட்டு தான். ஆனால் இவர் சொல்றாரு என்னன்னா, அவங்க முதலாவது அந்த பாபிலோனிய கடவுளுக்கு தான் படைப்பாங்க, அதுக்கப்புறம் தான் ராஜாவே சாப்பிடுவார். ராஜா சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த சாப்பாடை சாப்பிட்றதுக்கு ஆட்கள் இருப்பாங்க. இந்த ராஜா சாப்பிட்ற சாப்பாட்டை இவங்க ஃபஸ்ட்டு சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு ஓகே சொன்னால் தான் யார் சாப்பிடுவா? இந்த பானத்தை இவங்க குடிப்பாங்க, அப்புறம் தான் ராஜா குடிப்பாங்க. இந்த பானை பாத்திரக்காரன் சுயம் பாக்கியெல்லாம் உண்டு. இப்போ என்ன நடக்குது? இந்த சாப்பாடு வேண்டாம் அப்படின்னா இவங்க மட்டன்லாம் சாப்பிட மாட்டாங்களா? நல்லா சாப்பிடுவாங்க. யூதர்கள் ஆடு மாடு கோஷர் ஃபுட்டு எல்லாமே சாப்பிடுவாங்க, நான்வெஜ் எல்லாமே சாப்பிடுவாங்க. ஆனால் இங்கே பாருங்க, தேவனுடைய வெளிப்பாட்டின்படி இவர் என்ன சொல்றாரு? வேண்டாம், இந்த பாபிலோன்லேயே நம்ம நான்வெஜ் சாப்பிட வேண்டாம். கடவுள் உணர்த்துறாரு, வேண்டாம். இந்த போஜனம் என்ன என்ன செஞ்சிரும்? அந்த விக்கிரகத்தில் படைக்கப்பட்டு வருகிறதா இருக்கிறபடினாலே இது என்னை தீட்டுப்படுத்தும், தேவனுக்கும் எனக்கு இருக்க உறவை உடைக்கும், பிரித்து விடும். சாப்பாடு தான் பிரிச்சிடும். அந்த வெளிப்பாடு இருக்கணும் நமக்கெல்லாம். சாப்பாட்டுல என்ன உண்டு? தீட்டுப்படும்.
அல்லேலூயா. எங்க வேணா யார் வீட்டில் வேணா எப்படி வேணா சாப்பிட்றாங்க இந்த காலத்துல. சாப்பிட்றதுக்கு முன்னாடி வெளிப்பாடு வாங்கணும். கர்த்தரை சாப்பிடலாமா வேண்டாமா? அப்ப வெளிப்பாடு கிடைச்சோன்னு சொல்றாரு, ஐயா ராஜா சாப்பாடு எங்களுக்கு வேண்டாம்னா என்ன நடக்குன்னாக்கா அது வந்து ராஜ குற்றமா மாறிடும். ஏன்னா ராஜாவுடைய லா படி ட்ரைனிங்கில் இருக்கிறவங்களுக்கு ராஜா சாப்பாடு கொடுக்கணுன்றது ஆர்டர். இந்த ஆர்டரை மாற்ற முடியாது. இவர் யாரு? பா எருசலேமிலிருந்து வந்ததான கைதி. இவர் வந்து சட்டத்தை மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. ஆனால் பாருங்க, தேவனுக்குள் தன்னை தீட்டுப்படுத்த கூடாது என்று நினைக்கிறவன் தேவனிடத்துல சொன்னான்னா தேவன் சட்டத்தை மாற்றுவார். அப்ப கவனிங்க, தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவரிடத்தில் வேண்டிக் கொண்டான். தேவன் தானியேலுக்கு பிரதானிகளின் தலைவரிடத்தில் தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார். அல்லேலூயா. உண்மையா கர்த்தருக்காக நிக்கணும்னு நினைக்கிறவனுக்கு கர்த்தர் யார்கிட்ட வேணா பேசுவார். நாம அது எப்படி சூழ்நிலை எப்படி, அவங்க என்ன வருத்தப்படுவாங்க, அவங்க கோச்சிக்க மாட்டாங்களா, அவங்க மனசு உடஞ்சி போயிடாதா, நாம் அப்படி செஞ்சாக்கா இப்படி ஆகாதா, நாளைக்கு எப்படி வருவாங்க, நாளைக்கு எப்படி போவாங்க, இப்படி தான் நம்ம பேசிட்டு இருப்போம். நம்ம இருதயத்தை கர்த்தரிடத்தில் சொன்னால் கர்த்தர் எல்லாத்தையும் மாற்றுவார். தேவன் தானியேலுக்கு உதவி செய்தார். பத்தாம் வசனம், பிரதானிகளின் தலைவர் தானியேலை நோக்கி, உங்களுக்கு போஜனத்தையும் பானத்தையும் குறித்திருக்கிற ராஜாவாகிய ஆண்டவனுக்கு நான் பயப்படுகிறேன். உங்களுக்கு அப்பாயிண்ட் பண்ணி இருக்கிறார், இதெல்லாம் கொடுத்து தான் ஆகணும், அவருக்கு நான் பயப்படுறேன். அவர் உங்களோடொத்த வாலிபர்களின் முகங்களை பார்க்கிலும் உங்கள் முகங்கள் வாடி போனவைகளாக காண வேண்டியதென்ன? அதனால் ராஜா என்னை சிரசேதம் பண்ணுவாரே என்றான். இவன் மூஞ்சி சோர்ந்து போயிருந்துச்சுன்னா சாப்பாடு கொடுத்த நான் இருக்கான்ல, சாப்பாடு இன்சார்ஜ், அவனை வெட்டிடுவார், தலையை வெட்டிடுவார். அப்படின்னா என்ன தெரியுமா? அந்த காலத்து லா, ஒரு மனுஷன் ராஜாவுக்கு முன்னாடி போய் நிற்கும் போது எப்படி நிற்கணும்? ஸ்மைலிங்கான பேச ஃபேஸோட நிற்கணும். அப்படியே வாடி போய் சுருங்கி போய் அப்படியே தோய்ஞ்சு போய் அப்படி நிற்கக்கூடாது. நின்னாக்கா உடனே வெட்டிடுவான். வாசப்படியில் ரெண்டு காவலர் நிற்பாங்க பட்டயம் வச்சுக்கிட்டு. சோர்ந்து போய் துக்கத்தோடு உள்ளே வந்தான்னா தலையை சீவிடுவான். நோ என்கொயரி, என்கொயரியே கிடையாது, சீவிடுவான். இப்போ இவன் சாப்பாடு ராஜா சாப்பாடை சாப்பிட சாப்பிடாம சோர்ந்து போயிருந்தா யார் தலை போயிடும்? சாப்பாடு கொடுக்குறான்ல இன்சார்ஜ், அவன் தலை போயிடும். அதான் சட்டம். நல்லா எஸ்தர் சொல்கிறா பார்த்தீங்களா? நீங்கள் எஸ்தர் புத்தகத்தை வாசித்தாங்கன்னா, நான் வந்து ராஜாவினிடத்தில் போகிறேன், நான் செத்தாலும் அப்படின்னு என்னன்னா, ராஜா கூப்பிடாம எவனா போனாலும் சிறைச்சேதம்.
துக்கத்தோடு போனாலும் சிரச்சேதம். என்னன்னா இவன் துக்கத்தை யாருக்கு கொண்டு போய் கொடுத்துடக்கூடாது, ராஜாவுக்கு கொண்டு போய் கொடுத்து. அதனால நல்ல சந்தோஷமா அழகா அவருக்கு முன்னாடி நிக்கிறதுக்கு பாத்திரமானா போகணும் ராஜாவுக்கு முன்னாடி, அந்த காலத்து சட்டம். அப்படி இருக்கிற பட்சத்துல ஞானமா ஒரு விஷயத்தை பேசுறாரு பாருங்க தானியேலு. எப்பயுமே நம்ம மக்களுக்காக மாறிடக்கூடாது, கர்த்தருக்காக மக்களை மாற்றணும். அது நல்லா மனசுல வச்சுக்கிடணும். அப்பொழுது பிரதாலியின் தலைவன் தானியேல், அனனியா, மிஷாவேல், அசரியா என்பவர்களின் விசாரிப்புக்காரனாக வைக்கப்பட்ட மேல்ஷார் என்பவனை தானியேல் நோக்கி, பத்து நாள் வரைக்கும் உமது அடியாரை சோதித்து பாரும், எங்களுக்கு புசிக்க பருப்பு முதலான மரக்கறிகளையும் குடிக்க திராட்சை ரசம் வேண்டாம், தண்ணியும் கொடுங்க.
தண்ணீரை
ஒன்லி வாட்டர், வெஜிடபிள் ஃபுட், இது மட்டும் கொடுங்க. பத்து நாள் டெஸ்ட் பண்ணுங்க. மற்ற மற்றவங்க எல்லாம் ட்ரைனிங்கில் இருக்காங்களே அவங்களாம் ராஜபோஜனத்தை சாப்பிட்டோம், எங்களுக்கு அவங்களுக்கு கம்பேர் பண்ணி பாருங்க யார் எப்படி இருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மாற்றிடுங்க. மாற்றணுன்னா மாற்றுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. என்ன சொல்கிறாங்க பாருங்க, எங்கள் முகங்களை ராஜபோஜனத்தினால் புசிக்கிற வாலிபருடைய முகங்களை ஒத்து பாருங்கள், பின்பு நீர் காண்கிறபடி உமது அடியாருக்கு செய்யும் என்றான்.
பின்பு
அவன் இந்த காரியத்தை அவர்களுக்கு செவி கொடுத்து பத்து நாளெல்லாம் அவர்களை சோதித்து பார்த்தான். பத்து நாள் சென்ற பின்பு ராஜபோஜனத்தை புசித்த எல்லா வாலிபரை பார்க்கிலும் அவர்கள் முகம் களையுள்ளதாகவும் சரீரம் புஷ்டியுள்ளதாகவும் காணப்பட்டது. கை தட்டலாம் ஆண்டவர். இந்த வேதப்பாட தலைப்புனா the power of decision, தீர்மானத்தின் வல்லமை. The power of decision. If you take a decision for God, God will give you a power to overcome the temptation.
Hallelujah.
Amen.
Amen.
அப்ப இதுதான். அப்ப பாருங்க, ஒரு தீர்மானம் எடுக்கிறான். அப்ப என்ன நல்லா கவனிங்க. ஆகையால் மேல்சார், மேல்சார்ன்றது யாரு? அந்த சாப்பாட்டுக்கு இன்சார்ஜ் அவர் தான்.
அதிகாரி.
இவங்களை கேர் பண்ற இன்சார்ஜ் அவர் தான். அவர்கள் புசிக்க கட்டளையான போஜனத்தையும் அவர்கள் குடிக்க கட்டளையான திராட்சரசத்தையும் நீக்கி வைத்து, ராஜாவே கேட்கல, நீக்கி வச்சிட்டார். நீக்கி வச்சுட்டு அவர்களுக்கு பருப்பு முதலானவைகளை கொடுத்தான். இந்த நாலு வாலிபரும் தேவன், நல்லா கவனிங்க, இப்படி தீர்மானம் எடுத்ததினாலே, the power of decision, the power of டிசிஷன்ல பார்த்தீங்கன்னா இந்த தீர்மானத்தின் வல்லமையில் என்ன கிடைக்குது பாருங்க. தேவன் சகல எழுத்துக்களிலும், சகல எழுத்துனா நிறைய லாங்குவேஜ், நிறைய லெட்டர்ஸ் இருக்கும். இப்போ ஹீப்ரு லெட்டர்ஸ் இருக்குது, கிரீக் லெட்டர்ஸ் இருக்குது, தமிழ் லெட்டர் இருக்குது, இங்கிலீஷ் லெட்டர்ஸ் இருக்குது, இன்னும் நிறைய லாங்குவேஜ் இருக்குல்ல, அந்த லெட்டர்ஸ், அந்த சகல எழுத்துக்கள் அவர் என்னெல்லாம் படித்தாரோ அந்த படிச்சிருந்த எல்லா எழுத்துக்களிலும்
ஞானத்தையும் அறிவையும் சாமர்த்தியத்தையும்
ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார்.
கொடுத்தார்.
எப்ப கொடுத்தாரு? அவன் தீர்மானம் எடுத்து நின்னதுனால கொடுத்தார்.
ஏற்கனவே ஞானி தான், அறிவாளி தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த தீர்மானம் எடுத்ததுனால எக்ஸ்ட்ரா அவனுக்கு கிடைக்குது பாருங்க ஆசீர்வாதம். நம்ம மன்னிப்பு கேட்கறவங்களா இருந்தோம்னா தீர்மானம் இல்லாதவங்களா இருக்கிறோம்னு அர்த்தம். எப்ப பார்த்தாலும் நம்ம சாரி ஆண்டவரே, சாரி ஆண்டவரே, அதை மாத்திடுறேன், இப்ப மாத்துறேன், அப்புறம் விட்டுறேன், இப்ப விட்டுறேன் அப்படி சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. இங்க அவங்க இது எல்லாத்துலயும் அவங்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உம் எத்தனை வருஷம் வாசிச்சோம் நம்ம? பதினேழுல கொடுத்தார். தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவன் ஆக்கினார். சொப்பனங்களையும் தரிசனத்தையும் அறியத்தக்க அறிவுள்ளவனா, ஸ்பெஷல் அனாயிண்டிங். அவன் ஒரு இடத்துல போய் நின்னா அங்கே என்ன வேணும், என்ன பேசணும், ஆட்டோமேட்டிக்காக மேலே இருந்து கட கட கடன்னு வரும். ஒரு கனவு கண்டா அந்த அர்த்தம் தானாக வரும், ஒரு தரிசனம் கண்டா அர்த்தம் தானாக வரும். இந்த மாதிரி ஆட்கள் ரொம்ப குறைவு உலகத்தில். அல்லேலூயா. அறிவுள்ளவனாக்கினார். அவர்களை ராஜாவினிடத்தில் கொண்டு வருகிறதற்கு குறித்த நாட்கள் நிறைவேறின போது, மூணு வருஷம் ட்ரைனிங், மூணு வருஷம் முடிவில் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் வைவா நடத்துவாங்க. வைவான்னா தெரியுமில்ல, சுற்றி ஸ்காலர்ஸ் உட்காந்துக்குவாங்க, நடுவில் நம்மளை உட்கார வச்சு கேள்வி கேட்பாங்க. இவங்க ஒரு கேள்வி கேட்பாங்க, அடுத்தது வேறு சப்ஜெக்டில் இன்னொருத்தர் கேட்பாங்க, இன்னொருத்தர் இன்னொரு சப்ஜெக்டில் கேட்பாங்க. அப்போ எல்லா ஸ்காலர்ஸ் உட்காந்துட்டு இப்போ ட்ரைனிங் முடிச்சு மூணு வருஷம் கழிச்சு இவங்களெல்லாம் என்ன பண்ணுறாங்க, வைவா பண்ணுறாங்க. அப்புறம் ராஜாவும் வைவா பண்ணுவார். சரியா? இப்போ கிட்டத்தட்ட நம்ம நினச்சிக்கோ, இவங்க ஒரு நாலு பேர், இன்னும் ஒவ்வொரு கண்ட்ரீஸ்ல இருந்து வந்து ட்ரைனிங் எடுத்தவங்க இருப்பாங்க அரண்மனைக்கு வேலை செய்யறதுக்காக. எல்லாமே சேர்த்து ஒரு நூறு பேர்னு வச்சுக்கோங்க. ஒரு தோராயமாக, நமக்கு தோராயமாக தான் போடுறோம், நம்ம வந்து எக்ஸாக்டாக சொல்ல முடியாது, அது இன்னும் ஆய்வு செய்யணும். இப்போ பாருங்க, அவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. சரியா? இப்போ என்ன பண்றாங்க, அவர்கள் ராஜாவை கொண்டு வருவதற்கு குறித்த நாட்கள் நிறைவேறின போது பிரதானிகளின் தலைவன் அவர்களை நெபுகாத்நேச்சாருக்கு முன்பாக கொண்டு வந்து விட்டான். ராஜா அவர்களோட பேசினான். எப்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க, நல்லா படிச்சீங்களா, நல்லா சாப்பிட்டீங்களா, எல்லாம் கற்றுக்கிட்டீங்களா, கேஷுவலாக பேசுறாரு. ஏன்னா எங்கே வேலை செய்ய போறாங்க, அவனுடைய அரண்மனையில் வேலை செய்ய போறாங்க. அப்போ எல்லாருக்கிட்டையும் பேசுறாரு. ராஜா அவர்களோட பேசினான். அவர்கள் எல்லோருக்குள்ளும் தானியேல், அனனியா, மிஷாவேல், அசரியா என்பவர்களைப் போல வேறொருவரும் காணப்படவில்லை. அல்லேலூயா. எவ்வளோ அற்புதமா இருக்கு பாருங்க. நூறு பேர்ல அந்த நாலு பேர் ஹைலைட்டா இருக்கு. அவனுக்கு கம்பேர் பண்ணி யாருமே இல்லை. நீங்க ஸ்ட்ராங்கா கத்துருக்குன்னு நிக்கிறீங்க பாருங்க. அந்த decision, the power of decision make you superman. உங்களை சூப்பர்மேனா மாத்திரும் கர்த்தர் மாத்துவார். சரியா?
வேறொருவரும் அவர்களைப் போல வேறொருவரும் காணப்படவில்லை. ஆகையால் இவர்கள் ராஜ சமூகத்தில் நின்னார்கள். இவங்க எப்பொழுதுமே ராஜாவுக்கு முன்னாடி நின்று ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. செக்ரட்டரியேட்டில் ஒர்க் பண்ற மாதிரி முதல்வருக்கு அடுத்ததாக ரெண்டு மூணு செக்ரட்டரி இருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி இந்த நாலு பேரும் உட்கார வச்சிட்டாங்க. ஏன்னா எல்லாரை விட ஞானம் அவங்களுக்கு தான். அங்கே வந்த ட்ரைனிங் எடுத்தவங்க எல்லாரை விட இந்த நாலு பேருக்கு தான் சகல ஞானம், அறிவு, புத்தி எல்லாம் இருக்கு. சரிங்களா? இங்கே கவனிங்க, இந்த ஒன்னா ஒன்னாம் அதிகாரத்தை நம்ம முடிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கவனிங்க. ஞானத்திற்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா அவர்களை கேட்டு விசாரிச்சானோ அதிலே தன் ராஜ்யம் எங்கும் உள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோஷியர்களிலும் ஜோஷியரிலும் அவர்களை பத்து மடங்கு சமர்த்தனாக கண்டான். கைத்தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லாமா? பத்து மடங்கு சமர்த்தனாக கண்டான். கோரேஸ் ராஜபாரம் பண்ணும் முதலாம் வருஷம் மட்டும் தானியேல் அங்கே இருந்தான். ஹை போஸ்ட்ல உட்கார வச்சு. எத்தனை மடங்கு சமர்த்தர்? டேலண்ட் பத்து மடங்கு டேலண்ட். நம்ம கர்த்தருக்கென்று ஸ்ட்ராங்கா தீர்மானம் எடுத்து கர்த்தருக்காக தான் வாழணும், கர்த்தருக்காக தான் நிக்கணும், கர்த்தர் சொல்றதை தான் செய்யணும், கர்த்தர் சித்தத்தை தான் நிறைவேற்றணும், அதை தவிர வேற ஒண்ணும் வேண்டான்னு ஒரு தைரியமா நின்று பாருங்க, எல்லாத்தையும் கர்த்தர் மாத்து, எல்லாத்தையும் கர்த்தர் மாத்து. இப்போ பைபிள் இப்படி தான் ஸ்டடி பண்ணி உள்ளே இருக்கிற ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை எடுக்கணும். அங்கே தானியேல் என்ன தீர்மானம் பண்ணாரோ அந்த மாதிரி நாம ஸ்ட்ராங்காக கர்த்தருக்குன்னு தீர்மானம் எடுக்கும்பொழுது கர்த்தர் எல்லாத்தையும் மாற்றுவார். அவரால் எல்லாம் கூடும், எல்லாம் கூடும். இந்த மாலை வேளையிலே தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை நம்ம பாட்டு பண்ணோம் பார்த்தீங்களா? அதே போல நீங்க தீர்மானம் கர்த்தருக்குன்னு ஸ்ட்ராங்காக எடுக்கும் பொழுது கர்த்தர் உங்களை வேற லெவலில் உயர்த்துவார். அல்லேலூயா. நான் என் வாழ்க்கையில ஊழியத்துக்கு வரதுக்கு முன்னாடி தீர்மானம் எடுத்திருக்கேன். இங்கே வந்த பிறகு நிறைய தீர்மானம் எடுத்திருக்கேன். அந்த தீர்மானத்தெல்லாம் யாருக்காகவும் இது வரைக்கும் மாற்றவே இல்லை, யாருக்காகவும் மாற்றலை, எதுக்காகவும் மாற்றலை. ஸ்ட்ராங்காக தீர்மானத்தில் நிற்கிறதா அந்த தீர்மானத்தின் வல்லமை எல்லாத்தையும் மாற்றுது. அல்லேலூயா. பாஸ்டர் அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாரா, அதை செய்ய மாட்டாரா, இதை செய்ய மாட்டாரா, இப்படி கொஞ்சம் இது பண்ணக்கூடாதா, அப்படி பண்ணக்கூடாது, அந்த பாஸ்டர் செய்கிறாரு, இந்த பாஸ்டர், அவங்களுக்கு அது அழைப்பு. நமக்கு என்ன அழைப்பு தெரியுமா? கர்த்தருக்கென்று ஸ்ட்ராங்காக தீர்மானம் எடுத்து கர்த்தருக்காக மட்டும் ஓடணும் தான் நம்முடைய தீர்மானம். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த நல்ல மாலை வேளைக்காக நன்றி. இந்த சத்தம் எங்கெல்லாம் போய் தொனிக்கிறதோ அங்கெல்லாம் உமக்கென்று தீர்மானம் எடுத்து அந்த தீர்மானத்தின் வல்லமையை, ஆசீர்வாதங்களை, ஞானங்களை, அறிவை, தரிசனங்கள், சொப்பனங்களை குறித்ததான ஆண்டவரே ஆசீர்வாதங்களை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். உமக்கென்று வைராக்கியமாய் தீர்மானம் எடுக்கிற எவரையும் நீர் கீழே விட மாட்டீங்க, மேலே தான் தூக்கி நிறுத்துவீங்க. அப்படியாக இன்னைக்கு வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நல்ல சுகத்தையும் நல்ல பலத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மட்டுமில்லாமல் தீர்மானத்துக்குண்டான எல்லா ஆசீர்வாதங்களையும் ஒவ்வொருவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை வேண்டும். இயேசுவின் நாமத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்கள் என்று மறவாதே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை காலையில மீண்டும் சந்திப்போம். God bless you.